ரிஸ்க் எடுப்பது ஒரு கலை. பயத்தை வென்று ஜெயிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல கவனிச்சிருக்கீங்களா? ஒருத்தன் எதற்கெடுத்தாலும் பாத்துக்கலாம் மச்சான்னு துணிஞ்சு இறங்குவான். ஆனா இன்னொருத்தன் டேய் வேணாண்டா, ஏதாவது ஆயிடப் போகுதுன்னு சின்ன விஷயத்துக்கு கூட யோசிப்பான். ஏன் இந்த வித்தியாசம்? ரிஸ்க் எடுக்கிறது என்ன பிறவியிலேயே வர்ற திறமையா, இல்ல நாமளும் கத்துக்க முடியுமா? இத பத்தி தான் the art of risk அப்படிங்கிற புஸ்தகம் ரொம்ப அழகா சொல்லுது. ரிஸ்க்னா என்ன? ரிஸ்க்குங்கிறது ஏதோ ஒரு ஆபத்து இல்ல, அது ஒரு நிச்சயமற்ற நிலை, அன்சர்டனிட்டி. வாழ்க்கையில நாம விரும்பினாலும் விரும்பாட்டியும் ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும். ஆனா கண்ணை மூடிக்கிட்டு கிணத்துல குதிக்கிறதுக்கும் ஆழம் தெரிஞ்சு காலை விடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? அந்த வித்தையத்தான் இந்த புஸ்தகம் நமக்கு சொல்லித் தருது. அத்தியாயம் ஒன்று, ரிஸ்க் எடுக்கும்போது உங்க மூளைக்குள்ள என்ன நடக்கும்? Your brain on risk. நாம ஒரு ரிஸ்க் எடுக்கும்போது நம்ம மூளைக்குள்ள மூணு டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது. அமிக்டலா, தடா போடும் அதிகாரி. இதுதான் உங்க பயத்தோட சென்டர். இப்போ நீங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வைங்க. உடனே இது டேய் இருக்கிற காசு போயிடும், பேசாம வேலையிலேயே இரு அப்படின்னு அலாரம் அடிக்கும். ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ், லாஜிக் பேசுற வாத்தியார். இது புத்திசாலித்தனமா யோசிக்கும். சரி, லாஸ் ஆனா எவ்வளவாகும், லாபம் வந்தா எவ்வளவு வரும், பிளான் பி இருக்கா அப்படின்னு கணக்கு போடும். டோபமைன், ரிவார்டு கொடுக்கும் நண்பன். நீங்க ஒரு ரிஸ்க் எடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா ஒரு குஷி வரும்ல, அதுக்கு காரணம் இதுதான். மச்சான் சூப்பர், அடுத்த முறை இதை விட பெருசா பண்ணலான்னு தூண்டிவிடும். ஆனா ஜாக்கிரத, இதுதான் சூதாட்டம் மாதிரியான தப்பான விஷயத்துக்கும் ஆசை காட்டும். உதாரணம், ஒருத்தர் மொட்டை மாடி ஓரத்துல நின்னு கீழே பாக்குறாருன்னு வைங்க. அமிக்டலா கீழே விழுந்துடுவ, தள்ளி நில்லுன்னு கத்தும். ஆனா ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்கை டைவர் அதே உயரத்துல நிக்கும்போது அவரோட மூளை அந்த பயத்தை கையாண்டு அங்க இருக்கிற தர்க்கத்தை மட்டும் பார்க்கும். இதுதான் பயிற்சி. அத்தியாயம் ரெண்டு, பயமே இல்லைங்கிறது ஒரு கட்டுக்கதை. பெரிய பிசினஸ்மேன், ராணுவ வீரர்கள் இவங்களுக்கெல்லாம் பயமே இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுதான் இல்ல. உண்மைய சொல்லப்போனா பயமே இல்லாதவன் ஒரு முட்டாள். ஆனா பயத்தை அடக்கி ஆள்றவன் வீரன். பயம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனா ஜெயிக்கிறவங்க அந்த பயத்தை ஒரு எரிபொருளா, ஃபியூவலா மாத்திப்பாங்க. உதாரணம், மேடையில பேசும்போது எல்லாருக்கும் கை கால் லேசா நடுங்கும். ஒருத்தர் பயந்து மைக்கு முன்னாடி பேசாம வந்துடுவாரு. இன்னொருத்தர் அந்த நடுக்கத்தையும் மீறி பேசி கைத்தட்டல் வாங்குவாரு. இங்க ரெண்டாவது ஆளுக்கும் பயம் இருந்துச்சு, ஆனா அவர் அத நிர்வகிக்க கத்துக்கிட்டாரு.
நாம என்ன கத்துக்கணும்? ரிஸ்க்குங்கிறது ஒரு ஸ்கில். சைக்கிள் ஓட்டுறது மாதிரி இதையும் கத்துக்கலாம். கணக்கிடப்பட்ட ரிஸ்க், கால்குலேட்டட் ரிஸ்க். யோசிக்காம குதிக்கிறது வீரம் அல்ல. எல்லா சாதக பாதகங்களையும் கணக்கு போட்டு இறங்குறது தான் புத்திசாலித்தனம். பயத்தை நண்பனாக்குங்க. பயம் வர்றப்போ மூளை எனக்கு எச்சரிக்கை கொடுக்குது, சோ நான் இன்னும் கவனமா பிளான் பண்ணணும்னு நினைங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எடுக்க பயப்படுற அந்த ஒரு முடிவு தான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது. சோ பயத்தை ஓரமா தள்ளி வச்சிட்டு புத்திசாலித்தனமா ரிஸ்க் எடுக்க ரெடியா? மச்சான், எனக்கு கை கால்லாம் நடுங்குதுடா. ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு முன்னாடியோ இல்ல ஒரு ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடியோ நாம எல்லாரும் சொல்ற வார்த்தை இதுதான். ஏன் இப்படி நடக்குது? நம்ம மூளைக்குள்ள இருக்கிற அந்த சின்ன அமிக்டாலா தான் இதுக்கெல்லாம் காரணம். பழைய மூளையும் புது காலத்து பயமும். முன்னாடி காலத்துல மனுஷன் காட்டுல வாழ்ந்தப்போ புலியோ சிங்கமோ முன்னாடி வந்தா ஓடி போயிரு, இல்லன்னா சண்டை போடு அப்படின்னு நம்ம மூளை அலர்ட் கொடுக்கும். இன்னைக்கு நாம காட்டுல இல்ல, ஆனா நம்ம மூளை இன்னும் அந்த பழைய ஸ்டைல்லயே தான் வேலை செய்யுது. இன்னைக்கு நமக்கு புலி வர்றதில்ல, ஆனா புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, நாலு பேருக்கு முன்னாடி பேசுறது, யார்கிட்டயாவது லவ் சொல்ல போறது, இதையெல்லாம் பார்த்த உடனே நம்ம மூளை ஐயோ இது ஆபத்து, ஓடிடு அப்படின்னு பழைய சிக்னலை கொடுக்குது. அதனால தான் கை வேர்க்குது, இதயம் படபடக்குது. ஜெயிச்சவங்களுக்கும் பயம் இருக்குமா? நிச்சயமா. ஒரு பெரிய ஸ்கை டைவர் ஆயிரக்கணக்கான அடி உயரத்திலிருந்து குதிக்கும்போது அவருக்கு பயமே இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்கும். ஆனா சாதாரண மனுஷனுக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம்னா, சாதாரண ஆள் பயம் வருது அதனால நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு பின்வாங்குவார். அசாதாரண ஆள் பயம் வருது, அப்போ நான் என் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்றேன்னு அர்த்தம், என் வளர்ச்சி இங்க தான் இருக்கு அப்படின்னு பயத்தோடவே அந்த வேலையை செய்வார். சிம்பிளா சொல்லணும்னா, பயம் வர்றப்போ அதை ஸ்டாப் சிக்னலா பார்க்காம நீங்க வளர போறீங்க அப்படிங்கிற கிரீன் சிக்னலா பாருங்க. ரிஸ்க் ஏணி, த ரிஸ்க் லேடர். எப்படி முன்னேறணும்? ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ஒரு ஏணியில ஏறுற மாதிரி. எடுத்த உடனே எவரெஸ்ட் சிகரத்துல ஏற முடியாது. உதாரணம், சைக்கிள் கத்துக்கிறது. ஒரு குழந்தை முதன் முதலா சைக்கிள்ல ஏறுறப்போ கீழே விழும், முட்டி பேயும், வலிக்கும். ஆனா அந்த விழுற பயத்துக்காக அன்னைக்கே சைக்கிளை ஓரமா வச்சுட்டா அது காலத்துக்கும் சைக்கிள் கத்துக்காது. முதல்ல சப்போர்ட் வீல் வச்சு ஓட்டும், அப்புறம் மெதுவா பேலன்ஸ் பண்ணும், அப்புறம் ஒரு கையை விட்டு ஓட்டும். இதுதான் ரிஸ்க் ஏணி. சின்ன சின்ன ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கும் போது உங்க மூளைக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அட இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்னு அடுத்த பெரிய ரிஸ்க்குக்கு ரெடி ஆகும்.
பப்ளிக் ஸ்பீக்கிங் பயமா? இப்போ நீங்க ஒரு மேடையில பேச பயப்படுறீங்கன்னு வைங்க. எடுத்த உடனே ஆயிரம் பேர் முன்னாடி நிக்காதீங்க. படி ஒன், முதல்ல கண்ணாடி முன்னாடி நின்னு பேசுங்க. படி டூ, அப்புறம் உங்க நாலு ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி பேசுங்க. அப்புறம் ஒரு சின்ன ஆஃபீஸ் மீட்டிங்ல பேசுங்க. இப்படி மெது மெதுவா ஏணியில ஏறும்போது ஒரு நாள் ஆயிரம் பேர் முன்னாடி அசால்ட்டா பேசுவீங்க. முடிவா ஒன்னு, Fearlessness is a myth. Fear management is an art. பயமே இல்லாத நிலைன்னு ஒன்னு கிடையவே கிடையாது. ஆனா பயத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில நினைக்க முடியாத இடத்துக்கு போகலாம்.
ஒரே நாள்ல சூப்பர்மேன் ஆக முடியாது. மச்சான், ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? எடுத்த உடனே யாரும் ஒலிம்பிக்ல ஓடி மெடல் வாங்க முடியாது. அதே மாதிரி தான் ரிஸ்க்கும். இன்னைக்கு நீங்க நாலு பேர் முன்னாடி பேச பயந்தீங்கன்னா, நாளைக்கே ஆயிரம் பேர் முன்னாடி மைக் பிடிச்சு தெறிக்க விட முடியாது. என்ன பண்ணலாம்? முதல்ல உங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு முன்னாடி பேசி பாருங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பேர் இருக்கிற டீம் மீட்டிங்ல பேசுங்க. இப்படி மெல்ல மெல்ல ரிஸ்க் ஏணியில ஏறுனீங்கன்னா, ஒரு நாள் உங்களுக்கே தெரியாம நீங்க பெரிய கூட்டத்துக்கு முன்னாடி தைரியமா நிப்பீங்க. உதாரணம், ஷேர் மார்க்கெட்ல ஒருத்தர் கோடி ரூபா சம்பாதிக்கிறாருன்னா, அவர் எடுத்த உடனே கோடி ரூபாய போடல. முதல்ல ஒரு ஆயிரம் ரூபாய போட்டு அதுல வர்ற நஷ்டத்தையும் லாபத்தையும் தாங்கிக்கிற பக்குவத்தை வளர்த்துக்கிட்டு அப்புறம்தான் பெரிய லெவலுக்கு போறாரு. உங்க கம்ஃபர்ட் ஜோன் ஒரு சின்ன பெட்டி மாதிரி. அத மெல்ல மெல்ல பெருசாக்குங்க. ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரெய்னிங் வேணும். நம்ம ஊர்ல தீயணைப்பு வீரர்களை பாருங்களேன், எரியற வீட்டுக்குள்ள அசால்ட்டா போறாங்க. அவங்களுக்கு பயமே இல்லையா? கண்டிப்பா பயம் இருக்கும். ஆனா அவங்க அந்த பயத்தோட எப்படி சண்டை போடுறதுன்னு ட்ரெய்னிங் எடுத்திருக்காங்க. ரிஸ்க் is equal to தயாரிப்பு பிளஸ் அறிவு பிளஸ் செயல். நீங்க ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு காசை போடக்கூடாது. அந்த பிசினஸ் பத்தி படிங்க, நிபுணர்கள் கிட்ட பேசுங்க, சின்னதா ஒரு டெஸ்ட் பண்ணுங்க. பைலட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் டைரக்டா பிளேனை ஓட்டுறதில்ல. முதல்ல சிமுலேட்டர் அப்படிங்கிற மெஷின்ல தான் பயிற்சி எடுப்பாரு. அங்க ஆயிரம் முறை பிளேன் விழுந்து நொறுங்கினாலும் பிரச்சனை இல்ல. அந்த அனுபவம் நிஜ வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கும்போது அவருக்கு கை கொடுக்கும். உள்ளுணர்வு, இது மேஜிக் இல்ல, உங்க மூளையோட டேட்டா. எனக்கு என்னமோ தெரியல மச்சா, இந்த ஆளை பார்த்தா சரி வரும்னு தோணல அப்படின்னு சில சமயம் சொல்லுவோம்ல, இத தான் கட் ஃபீலிங் அல்லது உள்ளுணர்வுன்னு சொல்றோம். ஆனா இது சும்மா காத்துல வர்றது இல்ல. உங்க மூளை பல வருஷமா சேகரிச்சு வச்சிருக்கிற லட்சக்கணக்கான தகவல்களோட ஷார்ட்கட்டு தான் இது.
ஒரு சின்ன உதாரணம். ஒரு செஸ் மாஸ்டர் டென் செகண்ட்ல ஒரு காய நகர்த்துவாரு. அவர் எல்லா கணக்கையும் போட்டு பார்க்கல. பல வருஷமா விளையாடின அனுபவம் அவர் மூளைக்குள்ள ஒரு டேட்டா பேங்க் மாதிரி இருக்கு. அது டக்குன்னு அவருக்கு சிக்னல் கொடுக்குது. ஆனா ஜாக்கிரத, உங்களுக்கு அனுபவமே இல்லாத ஒரு விஷயத்துல வர்ற உள்ளுணர்வு பெரும்பாலும் தப்பாத்தான் இருக்கும். இப்போ நீங்க முதல் முறையா ஷேர் மார்க்கெட்டுக்கு வர்றீங்கன்னா, எனக்கு இந்த ஷேர் மேல போகும்னு தோணுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு பேரு ஆசை அல்லது கற்பனை. ஆனா பத்து வருஷம் அங்கேயே இருக்கிற ஒருத்தர் அப்படி சொன்னா அது உள்ளுணர்வு. வாழ்க்கைக்கு ஒரு சின்ன மெசேஜ். ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ஏதோ வானத்திலேருந்து வர்ற சூப்பர் பவர் இல்ல. அது சைக்கிள் ஓட்டுறது மாதிரி ஒரு ஸ்கில். தப்பு பண்ணுங்க, விழுங்க, கத்துக்கங்க. ஆனா முயற்சிய மட்டும் விடாதீங்க. பயம் உங்க கூடவே தான் இருக்கும். அத ஒரு பக்கத்து சீட்ல உட்கார்ந்துகிட்டு நீங்க டிரைவிங் சீட்ல உட்கார்ந்து வாழ்க்கைய ஓட்டுங்க.
உள்ளுணர்வு, இது உங்க மூளையோட சூப்பர் கம்ப்யூட்டர். மச்சான், நாம முன்னாடியே சொன்ன மாதிரி கட் ஃபீலிங் வெறும் மேஜிக் இல்ல. ஆனா அந்த உள்ளுணர்வை மட்டுமே நம்பி ஒரு பெரிய பிசினஸ்ல இறங்கலாமா? அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. உள்ளுணர்வு plus data equal to powerful முடிவு. உதாரணத்துக்கு, ஒரு பெரிய பிசினஸ்மேன் ஒரு புது ஊர்ல கடைய ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறாரு. அவரோட உள்ளுணர்வு இங்க கடை போட்டா சூப்பரா ஓடும்னு சொல்லுது. ஆனா அவர் அதோட நிறுத்த மாட்டாரு. அந்த ஏரியாவுல எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அவங்க எவ்வளவு செலவு பண்ணுவாங்க அப்படின்னு டேட்டா எடுத்து பாப்பாரு. அந்த டேட்டாவும் அவரோட உள்ளுணர்வும் ஒரே மாதிரி இருந்தா அப்போ எடுக்கிற முடிவுதான் கெத்தான முடிவா இருக்கும். சிம்பிளா சொல்லணும்னா, உள்ளுணர்வுங்கிறது ஒரு மேப் மாதிரி வழிகாட்டும். ஆனா அந்த வழியில குண்டு குழியும் இருக்கான்னு பாக்கறதுக்கு டேட்டாங்கிற டார்ச் லைட் கண்டிப்பா வேணும். எல்லாம் என் கையில இருக்கு, இது ஒரு மாயை. தி இல்யூஷன் ஆஃப் கண்ட்ரோல். நம்மள பல பேருக்கு ஒரு நினப்பு உண்டு, நான் பிளான் பண்ணிட்டேன், கண்டிப்பா ஜெயிப்பேன், எல்லாம் என் கண்ட்ரோல்ல இருக்குன்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? வாழ்க்கையில பல விஷயங்கள் நம்ம கையிலேயே இல்ல. உதாரணம், லாட்டரி டிக்கெட். சில பேர் லாட்டரி டிக்கெட் வாங்கும்போது அந்த மூணா நம்பர் சீட்டை கொடுங்க, அதுதான் எனக்கு ராசின்னு கேட்டு வாங்குவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க அந்த நம்பரை தேர்ந்தெடுத்ததால ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு. ஆனா உண்மையில அங்க நடக்கிறது வெறும் சான்ஸ், அதாவது லக் தான். அவங்க தேர்ந்தெடுத்ததால அந்த லாஜிக் மாறப்போறதில்ல. அப்போ நாம என்னதான் பண்ணணும்? பழைய காலத்து ஸ்டோயிக் தத்துவவாதிகள் ஒரு சூப்பர் விஷயம் சொன்னாங்க. உங்க கண்ட்ரோல்ல இருக்கிறது உங்க உழைப்பு, உங்க சிந்தனை, உங்க தயாரிப்பு. உங்க கண்ட்ரோல்ல இல்லாதது மத்தவங்களோட முடிவு, மார்க்கெட் நிலவரம், இயற்கை சீற்றம்.
ஒரு எக்ஸாம் எழுத போறீங்கன்னா நல்லா படிக்கிறது உங்க கையில இருக்கு. ஆனா கொஸ்டின் பேப்பர் ஈஸியா வருமா கஷ்டமா வருமாங்கிறது உங்க கையில இல்ல. வராத விஷயத்த நினைச்சு கவலைப்படுறத விட வர்ற விஷயத்த நல்லா செஞ்சாலே பாதி ரிஸ்க் குறைஞ்சிடும். குறுக்கு வழி, அது ஒரு பெரிய பல்ப்பு. த செடக்ஷன் ஆஃப் ஷார்ட்கட்ஸ். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் முப்பது நாள்ல கோடீஸ்வரன் ஆகணுமா, ஒரே மாசத்துல இருபது கிலோ குறையணுமா அப்படின்னு விளம்பரம் வருது. நம்ம மூளை எப்பவுமே கஷ்டப்படாம வர்ற குறுக்கு வழியை தேடும். ஆனா ஷார்ட்கட் எப்பவுமே ஒரு ட்ராப் தான். உதாரணம், ஜிம்முக்கு போகாம சாப்பாட்டை குறைக்காம வெறும் ஒரு மாத்திரைய மட்டும் சாப்பிட்டா இளைச்சிடலான்னு யாராவது சொன்னா நம்புவீங்களா? அந்த மாத்திரை உங்க உடம்ப தான் கெடுக்கும். அதே மாதிரி தான் பிசினஸ்லயும் வாழ்க்கையிலையும். குறுக்கு வழியில வர்ற வெற்றி சீக்கிரம் காணாம போயிடும். ஆனா சரியான முறையில ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு வர்ற வெற்றி தான் நிலைச்சு நிக்கும். ஒரு குட்டி மெசேஜ்: ரிஸ்க் எடுங்க, ஆனா அது புத்திசாலித்தனமான ரிஸ்கா இருக்கணும். உங்க உள்ளுணர்வை நம்புங்க, கூடவே கொஞ்சம் கணக்கு போடுங்க. உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற விஷயத்துல மட்டும் கவனத்தை வையுங்க. குறுக்கு வழி காட்டுற மாய வலையில சிக்காதீங்க.
மச்சான், நாம முன்னாடியே பேசுன மாதிரி ஒரே நாள்ல வெயிட் லாஸ், ஒரே வாரத்துல கோடீஸ்வரன், இதெல்லாம் கேட்கறதுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா நிஜம் என்ன தெரியுமா? அந்த ஆமை முயல் கதையை எடுத்துக்கோங்க. முயல் ஷார்ட்கட் எடுத்துட்டு தூங்க போச்சு. ஆனா ஆமை மெதுவா ஆனா ஸ்டெடியா போச்சு. கடைசியில ஜெயிச்சது ஆமைதான். ஏன் ஷார்ட்கட் ஆபத்தானது? பக்க விளைவு. இப்போ நீங்க டயட் இல்லாம மாத்திரை போட்டு உடம்ப குறைக்கிறீங்கன்னு வைங்க. அது கொஞ்ச நாள்ல உங்க கிட்னியையோ இல்ல லிவரையோ காலி பண்ணிடும். அடித்தளமில்லா வெற்றி. பிளான் இல்லாம, உழைப்பில்லாம ஷார்ட்கட்ல ஒரு பிசினஸ்ல காசு வந்துச்சுன்னா அது வந்த வேகத்திலேயே போயிடும். ஏன்னா அந்த காசை எப்படி தக்க வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாது. உதாரணம், ஒரு செடி வளரணும்னா அதுக்கு தண்ணி ஊத்தி வெயில் பட்டு மெதுவாதான் வளரணும். நீங்க வேகமா வளரணும்னு ஏகப்பட்ட கெமிக்கல் ஊத்துனா அந்த செடி சீக்கிரம் செத்து போயிடும். வாழ்க்கைக்கும் இதுதான் லாஜிக். ரெண்டாவது, மந்தையாடு ஆகாதீங்க. The dangers of group influence. நாம எல்லாரும் ஒரு டீமா இருக்கும்போது தனியா இருக்கும்போது செய்யாத பல தப்புகளை செய்வோம். இதுக்கு பேரு தான் மந்தை புத்தி. ஏன் எல்லாரும் பண்றாங்கன்னு நீங்களும் பண்றீங்க? ஏன்னா மனுஷங்களுக்கு நாமளும் அவங்களோட ஒருத்தன் அப்படின்னு காட்டிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதனால தான் ஆபத்தே வருது. உதாரணம், ஷேர் மார்க்கெட். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஷேர் வாங்குறாங்கன்னு வைங்க. ஏ எல்லாரும் வாங்குறாங்க, கண்டிப்பா ஏறும்னு நீங்களும் வாங்குவீங்க. ஆனா அந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. கடைசியில மார்க்கெட் விழும்போது எல்லாரும் சேர்ந்து நஷ்டப்படுவீங்க.
Office meeting. ஆஃபீஸ்ல பாஸ் ஒரு ஐடியா சொல்றாரு. அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா சுத்தி இருக்கிற எல்லாரும் ஆமா சார், சூப்பர் சார்னு சொல்லும்போது நீங்க மட்டும் இல்ல சார்னு சொல்ல பயப்படுவீங்க. இதுக்கு பேரு தான் கன்ஃபார்மிட்டி எஃபெக்ட். இதனால பல நேரங்கள்ல நல்ல ஐடியாக்கள் வெளியே வராமலேயே போயிடுது. இதிலிருந்து தப்பிக்க என்ன பண்ணணும்? தனித்துவமா யோசிங்க. பத்து பேர் ஒரு பக்கம் போறாங்கன்னா அந்த வழி சரியான்னு நீங்க உங்க அறிவை வச்சு யோசிங்க. நேர்மையான உழைப்பு. ஷார்ட்கட்டை நம்பாதீங்க. கஷ்டப்பட்டு வர்ற வெற்றி தான் உங்களுக்கு தன்னம்பிக்கைய தரும். ரிஸ்க் எடுங்க, ஆனா மத்தவங்களுக்காக இல்ல. நீங்க ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னா அது உங்களோட சொந்த முடிவா இருக்கணும். மத்தவங்க பண்றாங்கங்கிறதுக்காக நீங்க பண்ணக்கூடாது. வாழ்க்கையில குறுக்கு வழிங்கிறது தற்காலிகமானது. ஆனா கடின உழைப்பும் சரியான திட்டமிடலும் தான் உங்களை நீண்ட காலத்துக்கு வின்னரா வச்சிருக்கும்.
மந்த புத்திய உடைச்சு வெளியே வாங்க. மச்சா, ஒரு குழுவுல இருக்கும்போது நாம ஏன் தப்பு பண்றோம் தெரியுமா? எல்லாரும் பண்றாங்க, அப்போ இது சரியாத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு போலி தைரியம் நமக்கு வந்துடுது. இது ரொம்ப ஆபத்து. இதுல இருந்து எப்படி தப்பிக்கலாம்? தனியா யோசிங்க. மத்தவங்க எல்லாரும் ஒரு முடிவெடுக்கும்போது, சரி இப்போ இவங்க யாரும் இங்க இல்லைன்னா நான் என்ன முடிவெடுப்பேன் அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கேள்வி கேட்க பயப்படாதீங்க. ஒரு மீட்டிங்லயோ இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மத்தியிலயோ ஒரு விஷயம் தப்புன்னு தோணுதா, மச்சா இது ஏன் இப்படி பண்றோம், வேற மாதிரி யோசிச்சா என்னன்னு நாசூக்கா ஒரு கேள்விய போடுங்க. உங்க ஒரு கேள்வி மத்தவங்களையும் யோசிக்க வைக்கும். கொஞ்சம் கேப் விடுங்க. எல்லாரும் அவசரப்படுத்தும் போது, இருங்கடா நான் ஒரு டீ குடிச்சிட்டு வந்து சொல்றேன்னு ஒரு பத்து நிமிஷம் கேப் எடுங்க. அந்த தனிமை உங்களுக்கு தெளிவை தரும். ரெண்டு, பொறுமை. இது சும்மா உட்கார்ந்திருக்கிறது இல்ல. The power of patience. இன்னைக்கு நாம வாழுற உலகம் இன்ஸ்டன்ட் உலகம். இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் மெசேஜ், ஏன் இன்ஸ்டன்ட் வெற்றியையும் எதிர்பார்க்கிறோம். ஆனா நிஜ வாழ்க்கையில பெருசா எதையாவது சாதிக்கணும்னா பொறுமைங்கிற ஆயுதம் ரொம்ப முக்கியம். விவசாயி உதாரணம். ஒரு விவசாயி விதை போடுறாரு. போட்ட அடுத்த நாளே செடி முளைக்கலையேன்னு கோவிச்சுக்கிட்டு அந்த விதைய தோண்டி பாப்பாரா? மாட்டாரு. ஆனா அவர் சும்மாவும் இருக்க மாட்டாரு. தினமும் தண்ணி ஊத்துவாரு, உரம் போடுவாரு, ஆடு மாடு மேயாம பாத்துப்பாரு. இதுதான் ஆக்டிவ் வெயிட்டிங். அதாவது பலன் வர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். ஆனா அந்த பலன் வர்றதுக்கான வேலைய தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். தெளிவான முடிவு. அவசரத்துல எடுக்கிற பாதி முடிவு பல்ப்ல தான் முடியும். பொறுமையா இருந்தா எல்லா பக்கமும் யோசிச்சு சரியான ரிஸ்க் எடுக்க முடியும். நீண்ட கால வெற்றி. ஒரு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு ஒரு பக்கம் படிக்கிறதுனால பெருசா வித்தியாசம் தெரியாது. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா அவர்தான் அந்த சப்ஜெக்ட்ல கிங்கா இருப்பாரு.
பயணத்தை ரசிங்க. வேகமா ஓடிக்கிட்டே இருந்தா சுத்தி இருக்கிற அழக ரசிக்க முடியாது. பொறுமையா போகும்போது தான் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தையும் நாம அனுபவிக்க முடியும். வாழ்க்கை பாடம்: வெற்றியோட ரகசியம் வேகத்துல இல்ல, தொடர்ச்சியான முயற்சியிலையும் சரியான நேரத்துக்காக காத்திருக்கிற பொறுமையிலையும் தான் இருக்கு. ஒரு மரம் வளர எப்படி கால அவகாசம் தேவையோ, உங்க கனவு பலிக்கவும் அந்த நேரம் தேவைப்படும். அது வரைக்கும் உங்க வேலைய சரியா செய்யுங்க. சோ நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த the art of risk சொல்ல வர்ற பெரிய பாடம் என்ன தெரியுமா? ரிஸ்க் எடுக்கிறதுங்கிறது ஏதோ ஒரு ஆபத்தான விளையாட்டு இல்ல, அது ஒரு அழகான கலை. வாழ்க்கையில பயம் வர்றது ரொம்ப சகஜம். அந்த பயத்தை பார்த்து ஓடாதீங்க. பயம் வருதுன்னா நீங்க உங்க எல்லைய தாண்டி வளரப் போறீங்கன்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்னதா ஆரம்பிங்க. எடுத்த உடனே மலையில ஏற வேணாம். முதல்ல ஒரு சின்ன படியில ஏறுங்க. அந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் உங்க மூளைக்கு தன்னம்பிக்கையை தரும். பயிற்சி எடுங்க. எந்த ரிஸ்க்கும் தயாரிப்பு இல்லாம எடுக்காதீங்க. அறிவும் அனுபவமும் தான் உங்களுக்கான பாதுகாப்பு கவசம். மந்த ஆடா இருக்காதீங்க. எல்லாரும் ஒரு பக்கம் போறாங்கன்னு நீங்களும் போகாதீங்க. உங்க உள்ளுணர்வை கேளுங்க. ஆனா டேட்டாவோட சரிபார்த்து முடிவெடுங்க. பொறுமை தான் பலம். விதை போட்ட உடனே பழம் கிடைக்காது. விதைச்சது முளைக்கிற வரைக்கும் அந்த ஆக்டிவ் வெயிட்டிங் ரொம்ப முக்கியம். கடைசியா ஒண்ணு, பாதுகாப்பான இடத்துல மட்டுமே இருந்தா உங்க வாழ்க்கை ஒருபோதும் மாறாது. ஒரு கப்பல் துறைமுகத்துல இருந்தா ரொம்ப சேஃப் தான். ஆனா கப்பல் செஞ்சது துறைமுகத்துல நிக்கிறதுக்காக இல்ல, அலைகளை கிழிச்சுக்கிட்டு கடல்ல பயணம் செய்யறதுக்காக. நீங்களும் ஒரு கப்பல் மாதிரி தான். துணிஞ்சு இறங்குங்க, புத்திசாலித்தனமா ரிஸ்க் எடுங்க, உங்க கனவு வாழ்க்கைய நீங்களே உருவாக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க அந்த ரிஸ்க் எடுக்க தயங்குற நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கீப் க்ரோயிங், கீப் லேர்னிங்.